இந்த மாதிரி ஜாப் ஆஃபர்ஸ் இவாலுவேட் பண்ணதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எப்படி ஒரு ஜாப் ஆஃபரை இவாலுவேட் பண்ணணுன்றதை தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம பெங்களூர்னு எடுத்துக்கிட்டோம்னா 35 lakhs per annum. அப்போனா டேக்ஸ்லாம் போய் 1.5 lakh per மந்த்துன்னு வச்சுக்கலாம். ஸோ ஜென்ரலாக என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் படி ரெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60,000 வரைக்கும் வரும், டிபெண்டிங் ஆன் தனியாக இருக்கீங்களா இல்லை பேரண்ட்ஸோட இருக்கீங்களான்னு. ஸோ ஒரு 3 பெட்ரூம் ஹவுஸ் இப்போ ஆவரேஜாக ஒரு 60,000 ருபீஸ் வருது. க்ராசரிஸ்ன்றது ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 10,000 வச்சுக்கலாம். Transport of course bus metro use பண்ணால் கொஞ்சம் கம்மியாகும். But most of the times நம்ம கேப் யூஸ் பண்ணுறதுனால க்ளோஸ் டு 5,000 ருபீஸ்ன்னு வச்சுக்கலாம். ஷாப்பிங், வெளில போகிறது, என்டர்டெயின்மெண்ட், பிளா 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 இதெல்லாம் சேர்த்து ஒரு 15,000. ஸோ கிட்டத்தட்ட 90,000 கிட்ட நம்ம செலவு பண்ணுறோம். இதை தவிர்த்து 50 to 60K நம்ம வந்து சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துக்க வேண்டிய சில எக்ஸ்பென்சஸ் வந்து ப்ரைவேட் இன்சூரன்ஸ். ஸோ நமக்கு வந்து இன்சூரன்ஸ் கிடையாது. ஸோ ப்ரைவேட் நம்ம வந்து வாங்கிக்கணும். கம்பெனி கவர் பண்ணும். பட் டிஸ்பைட் கம்பெனி கவரேஜ் இருந்தாலும் ப்ரைவேட் இன்சூரன்ஸ் ஜென்ரலாக எல்லாருமே வாங்கிப்பாங்க. இது இல்லாமல் மெடிக்கல் பேரண்ட்ஸ்க்கு, அது இல்லாமல் இந்த ஃபங்க்ஷன்ஸ், ஃபெஸ்டிவல்ஸ், மற்ற எக்ஸ்பென்சஸ். ஸோ அது இல்லாமல் இன் அடிஷன் நம்ம ரிட்டையர்மெண்ட்டுக்கு சேவ் பண்ணோம். ஸோ இதெல்லாம் மீதி அந்த 50-60Kல நம்ம வந்து மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
7000 யூரோ சேலரி வர்த்தா இல்லையான்றதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.